அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசித்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை சொல்லுகிறேன். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் எல்லா நாயன்மார்களும் தான் எழுதிய தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை பெற்ற குருவிடம் நம் கலையை கற்று அந்த பாட்டு பாட்டோட விளக்கத்தை சரியாக சொன்னால் தான் அந்த நிலைக்கு நீங்கள் வர முடியும். சொற்பொழிவு கேட்பதாலோ இல்லை அவர் வந்து ஒரு குருவை போகர் குரு சிவகிய குரு அப்படின்னு வச்சுக்கிட்டு இவங்க நினச்சிக்கிட்டு எதை சொல்வதாலோ குருடு குருடு சொல்லி குருட்டாட்டம் போட்டாங்களாம். ஆத்ம நிலையை யாரும் அடைய உறுதியாக முடியாது. இப்போ வள்ளலார் எழுதிய பாட்டு, அந்த பாட்டு ரெண்டு லைன் தான் வரும். அந்த விளக்கத்தை கரெக்டாக யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் ஞானி, அவங்க தான் குருநாதர். கவனிங்க. பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விற்று அருள் அம்பலப்பற்றே பற்றுமீனோ எற்றும் இரவீரேங்கிறார். நீங்கள் இறக்காமல் இருக்கணும்னா எல்லா பற்றை விற்று அம்பலப்பற்றை பற்றி இருக்கணுங்கிறார். அது என்ன சார் அம்பலப்பற்றுனா? அம்பலம்ங்கிறது எங்கே இருக்குது? புருமத்தியில் இருக்குதா? தலை உச்சியில் இருக்குதா? இல்லை, ஆதியில் இருக்குது. ஆதி என்பது எப்படி நம்மளுடைய பேங்க்கில் நம்ம சீக்கிரம் நம்பர் அர்த்தம் சொல்ல பண்ண முடிய குரு சிஷ்ய தத்துவம் மட்டுமே உடம்புல ஆதி என்ற இடத்தை ஞானிகள் கற்றுத் தருவாங்க. அந்த ஆதியில் தான் இறைவன் இருக்கார். அந்த உள்ள இருக்கக்கூடிய இறைவனை ஆதிகள் தெரியாமல் நம்ம பற்ற எதை எதை பற்றோம் அப்படின்னா, மனம் ஐம்புலன் வழி வெளியே செல்கிறது. அதில் என்னென்ன பற்று இருக்குது அப்படின்னா, மனிதன் விடக்கூடிய மூச்சில் பன்னெண்டுக்கு மேற்பட்ட எண்ண அலைகள் மூச்சாக வெளியே போகுது. என்ன, இந்த ஜென்மத்தில் நாம் எதை அணுக வந்தோம் அந்த எண்ண அலைகள் மூச்சாக வெளியே போகுது. பரம்பரை அம்மா அப்பா குணம் எண்ண அலைகள் மூச்சாக வெளியே போகுது. தற்சமய அம்மா அப்பா எண்ண அலைகள் மூச்சாக வெளியே போகுது. குடும்ப சூழ்நிலை எண்ண அலைகள் மூச்சாக வெளியே போகுது. இப்போ நம்ம என்ன ஒர்க் வேலை செய்து கொண்டு இருக்கோமோ அந்த வேலை எண்ண அலைகள் மூச்சாக வெளியே போகுது. ஜாதகத்தை நவகிரக கதிர்வீச்சு எண்ண அலைகள் மூச்சாக போகுது. தீய சக்தி எண்ண அலைகள் மூச்சாக போகுது. வீட்டின் மனையடி சாஸ்திர எண்ணங்கள் மூச்சாக போகுது, வெளியே போகுது. நாம் எந்தெந்த கறி சாப்பிட்டோமோ மாம்சம் மாம்ச குணாசம் எண்ணங்கள் மூச்சாக வெளியே போகுது. குலதெய்வ வழிபாடு கூட எண்ணலை மூச்சாக வருது. நம்மை நாமும் தாழ்த்தும் எண்ணலைகள் மூச்சாக வெளியே போகுது. மனித உடம்பு தொண்ணூத்தாறு தத்துவங்கள் ஆனது. இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் எண்ணலைகள் மூச்சாக வெளியே போகுது. இது இல்லாமல் நம்ம பரம்பரையில் தாய் வழி தந்தை வழியில் மனைவி தாய் நம்ம வழியில் அகாலமாக இறந்த ஆத்மாக்கள் முறையாக சாந்தி செய்தனால அந்த ஆத்மாக்களோட எண்ணலைகள் மூச்சாக வெளியே போகுது. இந்த மூச்சு பற்றா போய்கிட்டு இருக்கு. இந்த மூச்சை ஆதியில் அம்பலத்தில் அடங்கல் அடங்க செய்து அந்த அம்பலமான நாமத்தை சொல்லிக்கொண்டு இருந்தால் நீங்கள் இரவீரே என்றார். அப்போ இரவீரே அப்படின்னா இறப்பு எதனால் வருது? மூச்சு வெளியே போய் இறங்குது, இறப்பு வருது. அப்போ ஒரு செல் ஒரு ஒரு வாழ்க்கையில் போட்டாச்சு, பேட்டரி தீர்ந்தவுடன் வாட்ச் ஓடாது. அப்போ மூச்சு சாகுதா உடம்பு சாகுதா என்றால் மூச்சு முடிஞ்சவுடன் உடம்பு செத்து விடுகிறது. அப்போ சாவு எதனால் வருது, இறப்பு எதனால் வருது? மூச்சு தீர்ந்து போய் இறந்துடுறாங்க. அப்போ இறக்காமல் இருக்கன்னா நீங்கள் அம்பலப்பற்றை பற்றிவிட்டு அம்பலப்பற்றுன்னு இருந்தால் இரவீரே, உங்கள் மூக்கில் காற்று வராது. அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு நிலை. மரணம் மூச்சு வெளியே வந்தால் மரணம், உள்ளே வராமல் உள்ளே ஓடிந்து மரணமில்லா பெருவாழ்வு நிலை. இந்த நிலையை இந்த உலகத்தில் முதல் முறையாக ஒரு மணி நேரத்தில் அந்த அம்பலை பற்றை பற்றினால் இரவீரே அந்த பாட்டோட விளக்கத்தை நேரடியாக பயிற்சியாக நம்முடைய கரூரில் இறைசித்தி மையத்தில் மட்டுமே ஒரு மணி நேரத்தில், இன்னும் நன்றாக நீங்கள் செய்தால் அரை மணி நேரத்தில் உங்கள் மனதை அடங்க செய்து அம்பலப்பற்றுடன் எப்படி இருக்க இறக்காமல் இருக்க கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.